ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நெத்தலி மீனுக்கு தேவையான பொருளை பார்ப்போமா? நெத்தலி மீன் குழம்பு பார்த்துருங்க. பார்த்தீங்களா, ஒரு தக்காளி வந்து வெட்டி வச்சுருக்கேன். பார்த்தீங்களா, தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். அப்புறம் அஞ்சாறு பச்சை மிளகு, அப்புறம் முருங்கைக்காய் பார்த்துருங்க. முருங்கைக்காய், மாங்காய் இல்லை பார்த்துருங்க. மாங்காய் இப்போ சீசன் இல்லை பற்றியெல்லாம், அதனால மாங்காய் இப்போ எடுக்கலை. கொஞ்சம் தேவையான அளவு உப்பு. நல்லா புளியை வந்து நல்லா கரைச்சிடணும் பார்த்துருங்க. பார்த்தீங்களா, எப்படி நல்லா புளியை வந்து இப்படி நல்லா கரைச்சிக்கிட்டு இப்படி இதில் அப்படியே ஊற்றணும். ஊற்றிட்டு பற்றியில் அரைச்சி வச்சுருக்க மசாலா, தேங்காய், ஜீரகம், நல்ல மிளகு, வத்தல், மல்லி, வத்தல் பொடி, மல்லிப்பொடி, அப்புறம் மஞ்சள் கொஞ்சம் இவ்வளோ போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா இப்படி கலக்கிட்டு வச்சா போதும் பார்த்துருங்க. கறி வந்து ரெடி ஆயிரும். நல்லா கொதிச்சு வந்த உடனே, வத்தி வந்த உடனே அப்படியே எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக சும்மா வேறு லெவலில் இருக்கும் பார்த்துருங்க.